Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர் மற்றும் சர்வதேச அளவிலான மத்திய கிழக்கு நாடுகள் குறித்து தொடர்ச்சியான வாசிப்பும் எழுத்தும் படிப்பும் உடையவராகிய புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஹிஸ்புல்லா இஸ்ரேல் சண்டை, ஹமாஸ் இஸ்ரேல் சண்டை, பொதுவாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கான பிரச்சனை, இதில் அமெரிக்கா கைப்பாவையாகவே முஸ்லிம் நாடுகள் இருப்பதற்கான பின்னணி, இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அங்கு உள்ள அரசுகள் அமெரிக்கா சார்பாகவும் மக்கள் வந்து பாலஸ்தீன் சார்பாகவும் இருப்பதற்கான முரண்பாடுகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து நம்ம தொடர்ச்சியா பேசியிருக்கோம். நம்ம பேசினதனுடைய தொடர்ச்சியா நம்ம கவனித்து வந்ததனுடைய அடுத்த கட்டமா நம்ம கவனித்தது, அப்பா ஒரு வழியா போர் முடிஞ்சிருச்சுப்பா, அந்த மக்கள் கொஞ்சம் காத்து சுவாச ஒரு இயற்கை சுவாசமான காத்து அவங்க சுவாசிக்கட்டும்பா அப்படின்னு நினைக்கின்ற நேரத்தில் மீண்டும் தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அப்ப ஹிஸ்புல்லா இஸ்ரேல் போர் நாங்க வந்து முடிவு கொண்டு வந்துட்டோம்னு அமெரிக்கா ஐநா தலையிடலாம் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 நாள் கூட முழுசா இருக்காது, ஒரு 2 நாள் கூட முழுசா வரல, அதுக்குள்ளே திருப்பி தாக்குதலுங்கிற செய்தி இப்ப நமக்கு இடி மாதிரி இறங்கி இருக்கிறது. இதை எப்படி பார்க்கணும்? அப்ப போர் நிறுத்தம்ங்கிறதுல உடன்பாடு இல்லையா? திருப்பி இப்ப ஹிஸ்புல்லா தாக்குதல் ஆரம்பிச்சாங்கன்னா அப்ப என்ன திருப்பி அதே இந்த 3 மாதத்துக்கு முன்பு இருந்த அதே நிலையில திருப்பி சண்டை ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தமா? எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி 27ஆம் தேதி காலையில 7:30 மணிக்கு போர் நிறுத்தம்ங்கிற அறிவிப்பு வந்தது. இன்னும் 48 மணி நேரம் கூட ஆகல, அதற்குள் இப்படி ஒரு பிரச்சனை. அதாவது சில தினங்களுக்கு முன்பாக இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துல ஒரு சரத்து வந்து வெளியாகுது. என்னன்னா, பெஞ்சமின் நெதன்யாகும் அவருடைய அமைச்சர் யோ கேலண்டும் சர்வதேச குற்றவாளிகள் என்று இந்த சர்வதேச நீதிமன்றம் அவருக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்புனாங்க. அந்த சம்மன் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் இந்த பரபரப்பான விஷயங்கள்லாம் நடந்தது. அதாவது இங்க வந்து ஒரு ஜெனசைட் நடக்குது லெபனான்ல, அதனால வந்து பெஞ்சமின் nethaniyahu ஒரு போர் குற்றவாளின்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அதன் அடிப்படையில வந்து இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டு ஒரு சம்மன் அனுப்பப்பட்டது. இது ஒரு பக்கம். இரண்டாவது அமெரிக்க தேர்தலுடைய முடிவு. அமெரிக்க தேர்தலுடைய முடிவும் இது ஒரு மாற்றத்துக்கான விஷயத்தை ஏற்படுத்தியது. காரணம் என்னன்னா, trump க்கும் ரஷ்யாவுடைய அதிபராக இருக்கின்ற விளாடிமிர் புட்டினுக்கும் இருக்கின்ற நட்பு வெளியே பட்டவர்த்தனமாக தெரிந்த ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. ஏற்கனவே வந்து ரஷ்யாவுடைய அதிபர் புட்டினும் ஈரானும் நெருக்கமாக இருக்கின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது பெஞ்சமின் nethaniyahu பணிந்து போகக்கூடிய வாய்ப்பு தான் இருந்துச்சு. ஏனென்றால் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளட்டும் என்று சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு போனது நிலைமை. இப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஹிஸ்புல்லாவை பயிற்சிக்க வேணாம் அப்படிங்கிற தகவலை அமெரிக்கா இப்பொழுது பாத்தீங்கன்னா trump வந்து ஜனவரி 20 தான் பதவி ஏற்க போறாரு. ஆனால் அதற்கு முன்பாக பைடன் அரசே அவருக்கு ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாங்க, நீங்க வந்து இப்ப போர் நிறுத்தம் பண்ணிக்கோ, இப்ப நிலைமை சரியில்லைன்னு. ஏற்கனவே nethaniyahu வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குண்டு வெடிச்ச சம்பவம் எல்லாம் நடந்தது. இப்ப இதை பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவை பகச்சிக்க வேணாம், ஒரு தற்காலிகமாக ஒரு 60 நாளைக்கு வந்து போர் நிறுத்தம் கொண்டு வாங்கன்னா சொன்னாங்க. ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொன்னாங்கன்னா, 60 நாளைக்கு வந்து இந்த தெற்கு லெபனான்ல இஸ்ரேலுடைய படைகள் விலக்கிக் கொள்ளட்டும், ஹிஸ்புல்லாவும் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த லிட்டன் ஆறு, இந்த தெற்கு லெபனானுக்கும் வடக்கு இஸ்ரேலுக்கும் நடுவில் இருக்கின்ற இந்த லிட்டன் ஆறுக்கு பக்கத்துல ஐக்கிய நாடுகள் சபையுடைய படையை நாங்க நிறுத்திக்கிறோம், லெபனானுடைய படை நிறுத்தட்டும். நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்கள், லெபனானுக்குன்னு ஒரு படை இருக்கு, அந்த லெபனானுக்குன்னு ஒரு அரசு இருக்கு, அந்த படை நிறுத்தட்டும்.
இல்ல லெபனான் படைனா அது ஹிஸ்புல்லா படை கிடையாது, லெபனான் படை. கரெக்டா?
அதாவது கிடையாது. என்னன்னா ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும், லெபனானை எப்படி புரிந்து கொள்ளணும்னா, லெபனானுக்கு என்று ஒரு தனியான ஒரு ஆட்சி அங்க நடக்குது. அது ஒரு கிறிஸ்துவ நாடு, 43 விழுக்காடு கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அது பிரான்சுடைய காலனி நாடாக இருந்தது ரொம்ப காலமா. அதற்கு முன்பு ஒட்டமன் பேரரசுடைய காலனி நாடாக இருந்தது. அதற்கு முன்பு ரோமான் பேரரசுடைய காலனி நாடாக இருந்தது. அங்க ஒரு மிக பழமையான தேவாலயங்கள் அங்க இருக்குது. கிட்டத்தட்ட 400-500 ஆண்டுகள் கால பழமையான தேவாலயங்கள் இருக்குது. 43 விழுக்காடு கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. அதனால் லெபனான் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று பிரான்ஸ் ரொம்ப விரும்புது. ஏன்னா பிரெஞ்சு பேசக்கூடிய மக்கள் அங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த பிரான்சும் அமெரிக்காவும் தான் இந்த லெபனான்ல வந்து ரொம்ப தாக்குதல் நடத்தக்கூடாது.
Okay okay.
பெய்ரூட் வந்து பழமையான நகரம், ஒரு 5000 வருஷம் பழமையான நகரம் பெய்ரூட், அது பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த தேவாலயங்கள் இடிக்கப்பட்டு விடக்கூடாது, அங்கு குண்டு போட்டுறக்கூடாதுங்கிற ஒரு அச்சுறுத்தல் காரணமாக தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்தாங்க. இதற்கு இடையில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல. ஈரான் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து பெஞ்சமின் nethaniyahu உயிரை காப்பாற்றிக் கொள்ளட்டும் சொல்லிட்டு அலி கொமைனி சொன்னார். இப்ப சொல்ல போனா அவர் 85 வயசு, அவருடைய பையன் வந்து முஸ்தபா கொமைனி தான் இன்னைக்கு ஈரானுடைய அதிபரா ஒரு உச்சபட்ச தலைவரா மாறிட்டாரு. அவர் 60 வயசு தான் அவருக்கு. அப்ப ஈரான் வந்து இஸ்ரேல் மேல கடுமையான கோபத்துல இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஹமாசுடைய தலைவர் அங்க வச்சு கொண்டாங்க இஸ்மாயில் ஹனியாவை. சொல்ல போனா ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் நஸ்ருல்லாவை லெபனான்ல வச்சு கொண்டது நாங்கள் பழி வாங்கியே தீர்வோம் சொல்லிட்டு சபதம் எடுத்திருக்கு ஈரான். அப்ப அதெல்லாம் இன்னைக்கு முடிவடையல. ஆனால் இந்த சர்வதேச அளவுல நீங்க சொன்னீங்கல்ல, இந்த சர்வதேச அளவுல நெருக்கடி தான் இன்னைக்கு லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா கொஞ்சம் விலகிக்கட்டும், இஸ்ரேலிய வீரர்கள் பின்வாங்கிக்கட்டும், குறைந்தபட்சம் 60 நாட்கள் போர் நிறுத்தம் இப்படி சொன்னாங்க. ஆனா 60 நாட்கள் இல்ல, ஒரு நாள் கூட தாமதிக்கல, மீண்டும் இஸ்ரேல் வந்து அங்க போய் குண்டை போட்டிருக்கான். நீ சொன்னீங்கல்ல அங்க ஆள் நடமாட்டம் இருந்துச்சு, தெற்கு லெபனான்ல ஒரு 3-4 பேர்கள் வந்து சந்தேகத்துக்கிடமாக நடமாடினார்.
ஆமா, அதுதான் அவர்கள் சொன்ன காரணம். அதுதான், ஏதோ சந்தேகத்துக்கு இடமா ஒரு 3 பேர் நடமாடினாங்க, அதனால குண்டை போட்டோங்கிறாங்க.
இது என்னங்க சந்தேகத்துக்கிடமா நடமாடினா அவன் யார்கிட்ட சொல்லணும்? ஐக்கிய நாடுகள் சபையில கம்ப்ளைண்ட் பண்ணணும், இப்படி ஒரு சரத்து இருக்கிறது. ஏற்கனவே 2006ல தெற்கு லெபனான்ல ஹிஸ்புல்லா உடைய பிரச்சனை நடந்தது. அப்பொழுதும் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு பிரச்சனையில இதே வந்து ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஒரு பாதுகாப்பு கவுன்சில் மூலமாக ஒரு தீர்மானம் போட்டாங்க. அந்த தீர்மானம் கூட 1701 அந்த தீர்மானத்துடைய நம்பர். அதன் அடிப்படையில வந்து அப்பொழுதும் வந்து இஸ்ரேலுடைய படை விலக்கிக் கொள்ளப்பட்டது 2006ல. அதே தீர்மானத்தை மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க, பெருசாலாம் புதுசா இல்ல. அதே தீர்மானத்தை கொண்டு வந்து இஸ்ரேல் அந்த லிட்டன் ஆறு தான் தெற்கு லெபனானையும் வடக்கு இஸ்ரேலையும் பிரிக்கின்ற ஆறு, அதுல இருந்து வந்துக்கிறட்டும், ஐக்கிய நாடுகள் சபை நாங்க போய் பாத்துக்கிறோம், எங்களை மீறி நடக்கக்கூடாது. சொல்ல போனா ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய படைகளை நிறுத்தியிருக்காங்க, சர்வதேச படைகளை. அதையும் மீறி தான் இப்ப வந்து பெஞ்சமின் nethaniyahu ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்காரு. இப்ப இது ஒன்று. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இஸ்ரேல் ஒரு நம்பிக்கைக்குரிய நாடு அல்ல. அது முக்கியமா பார்க்கணும். நீங்க சொன்னீங்க அங்க வந்து பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அங்க வந்து இப்போ கடந்த கிட்டத்தட்ட ஒரு 13 மாதம் யுத்தம் நடந்துகிட்டு தொடர்ச்சியா, எந்த வியாபாரமும் இல்ல, ஜிடிபி குறைஞ்சிட்டே வருது. சொல்ல போனா வந்து அமெரிக்கா வந்து இவ்வளவு ஆயுதங்களை கொடுத்தாலும் கூட அவர்கள் வந்து சும்மா கொடுக்கல இஸ்ரேலுக்கு, ஒண்ணு சும்மாலாம் இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா கொடுக்கல, அதுக்கு கடன் தான், கடன் சுமை இருக்கிறது. இதற்கு இடையில முக்கியமானது பார்க்கணும்னா இந்த ட்ரம்போட வெற்றி, அதுதான் நீங்க பார்க்கணும். என்னன்னா, trump வெற்றி பெற்றவுடன் ரஷ்யாவுடைய அதிபர் புடின் வாழ்த்து சொன்னதுதான் முக்கியமான செய்தி. ஏனென்றால் எந்த ஒரு ரஷ்ய அதிபரும் அமெரிக்கா தேர்தல் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து சொன்னதாக சரித்திரமே இல்லை.
ஆமா, அது எப்பவுமே trump எப்பவுமே அப்படித்தானே பாக்குற, ரஷ்யாவுக்கு நெருக்கமானவர் அப்படிங்கிற மாதிரியான இதுல பாக்குறாங்க. இப்ப ரஷ்யா உக்ரைன் போர்ல கூட இவர் ரஷ்யாவை சப்போர்ட் பண்ணுவாருங்கிற மாதிரி அமெரிக்காவினுடைய பேட்டர்னுக்கு டிஃப்ரெண்டாவே ட்ரம்ப்பை பாக்குறாங்க.
அதான் நீங்க கரெக்டா சொன்னீங்க. கமலா ஹாரிஸுக்கும் ட்ரம்புக்கும் வந்து ஒரு நேரடியான ஒரு பேச்சு இது நடந்துச்சு பாத்தீங்களா, ஒரு டிபேட்.
ஆமா ஆமா ஆமா
பொதுவா அமெரிக்க தேர்தலில் நடக்கும். இரண்டு வேட்பாளர்களும் ஒரு தேர்தலில் போட்டியிடும் பொழுது ஒரே மேடையில பேசுவாங்கல்ல. அப்பொழுது கமலா ஹாரிஸ் என்ன சொன்னார்? நாங்கள் ரஷ்யாவுடைய எதிர்ப்பாளர்கள், நாங்கள் உக்ரைனை ஆதரிக்கிறோம். ட்ரம்புடைய மனநிலை என்னன்னு கேக்குறாங்க, நேரடியா கேட்டாங்க. trump என்ன தெரியுமா சொன்னாரு? நான் உக்ரைனை ஆதரிக்கிறேன், ஆதரிக்கவில்லை இதெல்லாம் சொல்லல. நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாளில் போர் நிறுத்தம் நடக்கும், இதான் அவர் சொன்னது.
ஆமா.
சொன்னார்ல. அப்ப என்ன அர்த்தம்னா, அவர் ப்ரோ ரஷ்யாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எப்பொழுதும் நான் உக்ரைனை ஆதரிக்க போவதில்லைன்னு சொல்லிட்டார். எப்பொழுதுமே நேட்டோ படைகளை அவர் ஏற்றுக்கொள்ளல, ஐரோப்பிய யூனியனை ஏற்றுக்கொள்ளல. அப்ப ரஷ்யாவை ஆதரிப்பதற்கு என்ன காரணம்? அது ஒரு வியாபார ரீதியான விஷயம் தான். ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க, trump வந்து ஒரு பிரசிடண்டோட ஒரு பெரிய பெரிய பிசினஸ் மேன், அவர் மிகப்பெரிய பிசினஸ் மேன். ரஷ்யாவுல பல்வேறு கட்டடங்களை கட்டி கொண்டிருக்கின்ற நிறுவனம் ட்ரம்புடைய மருமகனுடையது, குஷ்னருடையது. ரஷ்யாவை இன்னைக்கு புனரமைக்கின்ற வேலையை குஷ்னருடைய நிறுவனம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, குஷ்னர் ஒரு யூதர் தான் சொல்ல போனா. ஆனாலும் trump வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற விளாடிமிர் புட்டினை நெருக்கமான நண்பர் என்று சொன்னவர் ஒன்று. இரண்டாவது, நான் ஆட்சிக்கு வந்தால் அமெரிக்கா ரஷ்யா பிரச்சனை தீர்ந்து விடும், நீங்க வந்து அமெரிக்கா ரஷ்யா வச்சுனா இனிமே எந்த நாடும் குளிர்காய முடியாது, நாங்கள் வந்து நேசமாகத்தான் இருக்க போறோம். இன்னைக்கு ஐரோப்பியனுக்கு தான் பெரிய த்ரெட். ஏனென்றால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் இன்னைக்கு trump காலத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு மாற்றங்கள். அதனாலதான் இன்னைக்கு வந்து nethaniyahu அடக்கி வாசிக்கிறார். ஏன்னா ரஷ்யாவுடைய ஜனாதிபதி வந்து ஈரானுக்கு நெருக்கமா இருக்காங்க. ஏற்கனவே வந்து மசூத் பெஸ்கியான், ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெஸ்கியானும் புட்டினும் சந்திச்சு உடன்படிக்கை ஏற்படுத்தாங்க. எப்ப? போன மாசம் முக்கியமான உடன்படிக்கை, நாங்கள் எப்பொழுதும் ஈரானுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிற உடன்படிக்கை. அப்ப அந்த உடன்படிக்கை அடிப்படையில் கண்டிப்பாக ரஷ்யா வந்து ஈரானை தான் ஆதரிக்கும். இப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னா, நீ ஹமாஸ் பிரச்சனையை கூட அப்புறம் பேசிக்கலாம், நீ ஹிஸ்புல்லாவையும் ஈரானையும் முதல்ல முடிவுக்கு வந்தா இப்ப முடிவுக்கு வர்றாங்க.
ஹிஸ்புல்லா.
ஏன்னா ஈரானை நீ தொடாத.
சோ அப்ப trump வந்து ரஷ்யா ஆதரிக்கிற ஈரானுடன் இஸ்ரேல் சண்டை போடுவதை விரும்ப மாட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
அதுதான். ஆனா ஈரானோடு அவர் நெருக்கம் இல்லை, ஆனால் அவர் வந்து தன்னுடைய நண்பனுக்கு நெருக்கமா இருக்கிறதுனால
அதான் அது புரியுது, புரியுது. அவர் ஈரானை ஆதரிக்க வேண்டிய அவசியம் trump க்கு எதுக்கு வந்தது? ஒரு முஸ்லீம் நாடு அவர் எதுக்கு ஆதரிக்க போறாரு?
அதுதான் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு இப்ப வந்து பெரிய கோவம் என்னன்னா, பெஞ்சமின் nethaniyahu கொடுத்த ஸ்டேட்மெண்ட், இப்ப நேத்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட் முக்கியமானது. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் யூத எதிர்ப்பு மனநிலையிலிருந்து இன்னும் மாறவில்லை. அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எப்படி வந்து ஹிட்லர் காலத்துல ஒரு யூத எதிர்ப்பு இருந்துச்சோ ஐரோப்பாவில, ஒரு யூத வெறுப்பு இருந்ததோ இன வெறுப்பு இருந்ததோ, அது இன்னும் மாறவில்லை. அதுதான் இதை காமிக்குது. எங்களுக்கு வந்து இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலிருந்து சம்மன் அனுப்புற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்ப இதுக்கு காரணம் பெஞ்சமின் nethaniyahu மேல் இருக்கின்ற வெறுப்பு அல்ல, யூத வெறுப்பு. யூத வெறுப்பு அடிப்படையில் இருக்கிறது அமெரிக்க ஐரோப்பியர்களுக்கு. அதுதான் இங்க அனுப்புறாங்க, நாங்க பயப்பட மாட்டோம்னு சொன்னார். அப்ப அந்த இருந்தாலும் அப்ப இந்த ஐரோப்பிய யூனியன் இவ்வளவு தூரம் உக்ரைனுக்கு ஆதரவா இருந்தாலும் அமெரிக்காவை பகச்சிக்க எப்பவுமே nethaniyahu விரும்பல, அடிப்படையில விரும்ப மாட்டாங்க. அப்ப இது தேவையில்லாம நம்ம கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த போர் நிறுத்த செயலாங்கிற உடன்படிக்கைக்கு வந்ததுனாலதான் அதை டிக்ளேர் பண்ணாங்க, அதை ஒத்துக்கிட்டாங்க. ஆனாலும் பாருங்களேன், என்ன ஒரு கண்டிஷன் போட்டாருன்னா, நீங்க தெற்கு லெபனானில் ஒரு ஹிஸ்புல்லா கூட இருக்கக்கூடாது. அவர் போட்ட கண்டிஷன், யாரு trump போட்ட கண்டிஷன், ஒரு ஹிஸ்புல்லா நடமாட்டம் கூட இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க தெற்கு லெபனான்ல ஐக்கிய நாடுகள் சபையுடைய படைகளும் லெபனானுடைய படைகளும் இருந்தா போதும்.
இஸ்ரேல் படைகள் இருக்கக்கூடாதுல்ல, இஸ்ரேல் படைகளும் இருக்கக்கூடாதுல்ல.
இஸ்ரேல் படையும் இந்த லிட்டனாவை விட்டு வெளியே வந்துட்டாங்க. இப்போ யாருமே இல்ல.
ஏன்னா ஹிஸ்புல்லாங்கிறவன் இல்ல, ஹிஸ்புல்லா அங்க இருக்கிறவன் அவனே அங்க இருக்கக்கூடாது, அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றணும்னா இஸ்ரேல் உள்ள வந்தவங்க அவங்க சுத்தமா இருக்க கூடாதுல்ல அப்ப?
இல்ல, அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நாங்க வெளியே போறோம்னு சொல்லி இப்ப வெளியேறிட்டாங்க. தெற்கு லெபனானில் மக்கள் இப்ப வந்து பழையபடி வடக்கு லெபனானுக்கு போனவங்க எல்லாம் திருப்பி வர்றாங்க. அதெல்லாம் நம்ம பாக்குறோம், பிபிசில கூட அதுல காமிச்சாங்க. ஆனால் நேற்று இன்னைக்கு நடந்ததுதான் பெரிய துயரம். 3 பேர் வந்து ஒரு இடத்துல நின்று பேசினாங்க. எங்க நம்ம ஊர 144 தடை போட்டா ஒரு 4 பேர் 5 பேர் ஒன்னா நின்று பேசக்கூடாதுங்க இல்ல, அது மாதிரி 3 பேர் நின்று துப்பாக்கியோட நின்றா அவன் ஹிஸ்புல்லா தான் அப்படின்னு சொல்லி குண்டு போட்டதுதான் இன்னைக்கு அந்த தொடர்ச்சியாக அந்த போர் நிறுத்தம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு எழுப்பியிருக்கு. இது நிச்சயமா அமெரிக்காவுக்கும் ஒரு கோபம் தான். ஏனென்றால் trump வந்து இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஜனவரி 20 வரைக்கும் அவர் கை கட்டப்பட்டிருக்கிறது. அது வரைக்கும் அவர் வந்து இப்ப ஒன்றும் முடிவெடுக்கல. ஆனால் அவருடைய செய்தி தொடர்பாளர்கள் பதில் சொல்லிட்டு இருக்காங்க, பெஞ்சமின் nethaniyahu செய்வது தவறு, இது ரொம்ப தவறு, ஒரு முடிவு எடுத்து செஞ்சிருக்கிறோம், மீறக்கூடாது அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. இது எங்க போய் முடியுதுன்னா, பெஞ்சமின் நெதன்யாகுவை தனியாக பிரித்து இஸ்ரேலை தனியாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. nethaniyahu இல்லாத இஸ்ரேல்.
ஓகே ஓகே.
இப்ப எப்படி சொல்றாருன்னா, இப்ப வந்து ட்ரம்புடைய அந்த அலுவலர் தனி உதவியாளர் ஒரு சொல்லியிருக்காரு, நாங்கள் இஸ்ரேலை தனியாக பார்க்கிறோம், நெதன்யாகுவை தனியாக பார்க்கிறோம். அதாவது nethaniyahu செய்யறதெல்லாம் இஸ்ரேல் செய்யறதா எடுத்துக்க முடியாது, இது தப்பு. அப்ப nethaniyahu வந்து பதவி விலக வேண்டும் அல்லது அவர் வந்து விட்டு கொடுத்துடணும், அவர் சரியில்லை, இது வந்து அவர் இருக்கும் வரை இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றாங்க. ஒன்று. இரண்டாவது, இப்போ அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு சமீபத்துல ஆயுதங்களை கொடுத்தாங்க, நிறைய கொடுத்தாங்க. சொல்ல போனா வந்து தொலைதூரத்தில் தாக்கக்கூடிய அந்த ஏவுகணைகளுக்கான அனுமதி கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து ட்ரம்ப குழப்புற வேலை தான். ஏன்னா trump வந்தா கொடுக்க மாட்டாரு, அப்ப பைடனே அதை செஞ்சு போறாரு. இப்போ அது ஒரு பிரச்சனை. இப்ப இந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு தான் புட்டின் வந்து சொன்ன வார்த்தை, நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்த தயங்க மாட்டோம். அது முக்கியமானது. இப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா தயங்க மாட்டோம். ஏன்னா சர்வதேச ஒரு விதி இருக்கு, எந்த அணு ஆயுதம் வைத்திருக்கின்ற நாடும் அணு ஆயுதம் வைத்திருக்காத நாடை தாக்கக்கூடாது என்று ஒரு சர்வதேச விதி இருக்கு. அந்த விதியின் அடிப்படையில நான் உக்ரைனை தாக்கக்கூடாதுதான். ஆனால் அமெரிக்கா ஏராளமான ஆயுதங்களை கொடுத்ததுனால நாங்க தாக்குவோம்னு சொன்னதுனால இப்ப நாங்க புட்டின் என்ன சொல்றாருன்னா, பைடன் அவர் பதவி போகட்டும், நாங்க ட்ரம்புக்காக வெயிட் பண்றோம், trump என்ன முடிவு எடுக்கிறாரை பொறுத்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம்னு முடிவு எடுத்திருக்காங்க. ட்ரம்புக்காக எல்லாரும் வெயிட்டிங், அவருக்காக வெயிட்டிங். ஆனால் பெஞ்சமின் nethaniyahu இதை பாக்குற மாதிரி தெரியல. இந்த இந்த என்னன்னா, அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில இந்த போர் நிறுத்த உடன்பாடு இல்லை. அவருக்கு பொருளாதாரம் பிரச்சனையா இருந்தாலும், ஏனென்றால் இந்த பாலஸ்தீன எதிர்ப்பை வைத்துக் கொண்டுதான் அவர் ஆட்சியை வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏராளமான எதிர்ப்பு அந்த நாட்டுல இருக்கு. என்ன காரணம் சொல்றாங்க? நீங்க கூட கேட்டீங்க, இப்ப ஹிஸ்புல்லாவோட போர் நிறுத்தம், ஏன் ஹமாஸோட போர் நிறுத்தம் இல்லைன்னு. அதுக்கு முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. யாரு இப்ப வந்து இஸ்ரேல் காட்ஸ் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அவர் தான் இப்ப பாதுகாப்புத்துறை அமைச்சர். இப்போ யோகாலன் கிடையாது, யோகாலண்டை வந்து பதவி நீக்கிட்டாங்க. அந்த இஸ்ரேல் காட்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த 101 பணைய கைதிகளை மீட்கும் வரை நாங்கள் வந்து அதை அறிவிக்க முடியாது. ஏற்கனவே ஹமாஸ் வந்து 170க்கு மேல பணைய கைதிகளை பிடிச்சிட்டு போனாங்க. அதுல கொஞ்சம் பேர் வெளியிட்டாங்க, கொஞ்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னும் 101 பணைய கைதிகள் ஹமாஸ்ல இருக்கு. அதை நாங்க வெளியிடும் வரை நாங்கள் ஹமாஸோட எந்த யுத்த நிறுத்தமும் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப அதுவும் முடிவுக்கு வரல. இதற்கிடையில் ஹிஸ்புல்லா ஏற்கனவே நசுருல்லாவை கொண்டதுனால ஏற்கனவே கடுங்கோபத்தில் இருந்திருக்காங்க, பழி வாங்கியே தீர்வோன்னு. இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க, ஹமாஸோட போர் நிறுத்தம் முடியாத வரை நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு வர முடியாது, ஹமாஸோடவும் நீங்க போர் நிறுத்தம் வரணும், அதே எப்படி எங்களை மட்டும் நீங்க போர் நிறுத்தம் வர்றீங்க அப்படிங்கிறதுக்கு வர்றாங்க. ஏன்னா பாலஸ்தீனம் வந்து ஒரு இஸ்ரேலுக்குள்ள உள்ள நாடு கிடையாது, அது பாலஸ்தீனம் தனி நாடு. அதுக்கு நீங்க உரிமையை கொடுக்கணும். இந்த டூ ஸ்டேட் நேஷன் சொல்யூஷன் வந்தா மட்டும்தான் இது சாத்தியங்கிறத ஆமா இந்த இப்ப ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. இப்போ எப்படின்னா, இந்த பாலஸ்தீனத்தை நீங்க சுதந்திர பாலஸ்தீனமாக அனுமதித்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை முடிவு போறோம். வெறுமனே ஐக்கிய நாடுகள் சபை சொல்லிட்டாங்க நாங்க வந்து அந்த போர் நிறுத்தம் 60 நாள் போர் நிறுத்தம், இது வேலைக்கு ஆகாது. வேண்டுமென்றால் 60 நாள் போர் நிறுத்தம் என்பது அவர்களுக்கு வந்து இப்ப வந்து எப்படி என்ன எதற்காக பெஞ்சமின் nethaniyahu ஒத்துக்கிட்டாருன்னா, இஸ்ரேலுடைய படை வீரர்கள் சோர்ந்து போய் விட்டார்கள் சொல்லி இன்னைக்கு வந்து அல் ஜசீரா ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிடுறாங்க. சோர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா 3 பக்கம் தாக்குதல், இந்த பக்கம் ஹமாஸ், அந்த பக்கம் ஹிஸ்புல்லா, அந்த பக்கம் ஏமான்ல இருந்து ஹூதி, இப்படி எத்தனை கிட்டத்தட்ட 13 மாசம் யுத்த காலத்துல இருக்காங்க. சோர்ந்து போய்விட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக தான் ஒத்துக்கிட்டாரு. நிச்சயமா இந்த போர் நிறுத்தம் வாய்ப்பில்லை, தொடரும், நிச்சயமா வந்து ஒரு ஒரு வாரம் 10 நாட்கள் மீண்டும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி வாய் மூடல 48 மணி நேரத்துல மறுபடியும் ஒரு இப்ப திருப்பி யுத்தம் வந்து ஒரு குண்டு போட்டிருக்காங்க. ஹிஸ்புல்லா அதுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, ரிட்டாலியேஷன், இப்ப இப்படி பண்ணா நாங்க போர் நிறுத்தத்தை ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. இப்ப இதுதான் இன்றைய கள நிலவரமாக அங்க லெபனான்ல இருக்கு.
ஸோ இப்போ வந்து ஹிஸ்புல்லா போர் நிறுத்தம் பண்ணியும் இப்ப இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தியிருக்கு. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், ஹமாஸோட இன்னும் போர் நிக்கல அப்படிங்கிறப்ப இந்த போர் நிறுத்தத்தை ஒரு முழுமையாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அப்புறம் trump வந்திருக்கிற காரணத்தினால் ஒரு தற்காலிகமாக ரஷ்ய ஆதரவின் மூலமாக ஈரான் ஆதரவு நிலைப்பாட்டை அமெரிக்கா எடுத்திருக்கு. ஆகவே இதை வந்து ஒரு முழுமையான போர் நிறுத்தமா எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிறீங்க, அப்படித்தானே?
அதுதான் உண்மை. என்னன்னா அவர்களுக்கு நல்லா தெரியுது, ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இருக்கின்ற நட்பு அமெரிக்காவுக்கு தெரியுது. ரஷ்யாவும் ஈரானும் நெருங்கிய நட்புல இருக்காங்க, ரஷ்யாவும் துருக்கியும் நெருங்கிய நட்புல இருக்காங்க, ரஷ்யா சீனா வடகொரியா நெருங்கிய நட்புல இருக்காங்க. இது ஒரு இது. அப்ப ஈரானை வந்து அவர்கள் வந்து அதை ஒதுக்கி வைக்காமல் நிச்சயமா வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. இது ஒரு டிப்ளமேட்டியா என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலாளர் இப்ப வந்து சமீபத்துல கூட போய் பெஞ்சமின் nethaniyahu பார்த்து செஞ்ச செய்தி என்னன்னா, ஈரானோடு நீங்க வந்து கொஞ்சம் அப்படி விலகிங்க, ஏன்னா ரஷ்யா ஈரான் கூடிய நட்பை நம்ம வந்து கொச்சைப்படுத்திட வேண்டாம். எங்களுக்கு இப்ப ரஷ்யாவுடைய நட்பு தேவைப்படுற பட்சத்தில் இப்ப நீங்க வந்து ஈரானோடு எந்த வந்து இது வேண்டாம், உங்க பிரச்சனை ஹமாஸ் பிரச்சனையை நம்ம தனியா பாத்துக்கலாங்கிற மாதிரி பிரிக்க பாக்குறாங்க.
இது ஒரு சூழ்ச்சி தான். அதாவது
ஆமா, ஹிஸ்புல்லா ஹமாஸ் ரெண்டு ஒண்ணு சேராம இருக்கிறது. ஹிஸ்புல்லா ஹமாஸ ஏதோ உங்களோட சமாதானம் பண்ணிக்கிறோம், நீங்க எதுக்கு ஹமாஸை சேர்த்துக்கிறீங்க மாதிரி ஒரு உடைக்கிற வேலையா?
இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளர் சொல்றாரு, அவங்க சன்னி முஸ்லீம், நீங்க ஷியா முஸ்லீம், உங்க பிரச்சனை வேற எங்க பிரச்சனை வேற சொல்றாங்க. உங்க பிரச்சனை வேற எங்க பிரச்சனை வேற. நம்ம வந்து நட்போட இப்ப என்னன்னா, வடக்கு இஸ்ரேல் பக்கம் வடக்கு இஸ்ரேல் வந்து தெற்கு லெபனானோட இருக்கிறது. வடக்கு இஸ்ரேல் பக்கம் தான் பாத்தீங்கன்னா இரண்டு பெரிய நகரங்கள், ஒன்று வந்து டெல் அவிவ் இஸ்ரேலுடைய தலைநகரம், இன்னொன்று ஹைஃபா நகரம். இந்த இரண்டு நகரத்திலும் இருக்கின்ற இஸ்ரேலிய மக்கள் வந்து இந்த பிரச்சனையினால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. பட் இங்க ஹமாஸோட சண்டையில இஸ்ரேலிய மக்கள் பாதிக்கல. ஏன்னா உங்களுக்கு தெற்கு இஸ்ரேல் பக்கம் ஹமாஸ் இருக்கு, காசா இருக்கு, அதுல வந்து இஸ்ரேலிய மக்கள் பெருசா பாதிக்கல. ஆனால் வடக்கு பக்கம் பாதிக்கப்படுது ஒன்று. இரண்டாவது அவங்க சொல்றது என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த நீங்க எல்லாம் வந்து ஹிஸ்புல்லாவை நாங்க வந்து வேற மாதிரி டீல் பண்ணிக்கிறோம், நீங்க எல்லாம் ஷியா முஸ்லீம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நாங்க தெற்கு லெபனான் பக்கம் கை வைக்கல, லெபனானை நம்ம ஃப்ரீயா விட்டுருவோம், எங்க பிரச்சனையும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் ஹமாஸோட பிரச்சனைக்கு வராதீங்க, இந்த இதை வர்றாங்க. ஆரம்ப காலத்துல அப்படித்தான் இருந்துச்சு. இப்ப ஹமாஸோட பிரச்சனைக்கு வரவில்லை என்றால் நாங்கள் ஈரானை தொடமாட்டோம், ஹிஸ்புல்லாவை தொடமாட்டோம், எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த இதுவும் இல்லை, நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளலாம். ஆனால் ஹிஸ்புல்லாவுடைய தளபதி கொடுத்த ஸ்டேட்மெண்ட், ஹமாஸை நாங்கள் பிரச்சனையை தீர்க்காமல் எங்க பிரச்சனை முடியாது, அதுதான் முக்கியமானது. அதுதான் இப்ப இன்னைக்கு வந்து பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு கோவம். இப்ப நீங்க 3 பேர் சேர்ந்தாங்க, நாங்க ஒரு குண்டை தூக்கி போட்டோங்கிறது காரணம் அந்த கோவம் தான். ஹமாஸ் பிரச்சனையை தீர்க்காமல் வந்து ஹிஸ்புல்லா வந்து பிரச்சனை முடியாது. ஆனா இவங்க ஹமாஸ் தனியா பிரிக்க பாக்குறாங்க, அது உள்நாட்டு பிரச்சனை மாதிரி பாக்குறாங்க, அது முடியாது அப்படிங்கிறது தான் இப்ப நிலவரம்.
கண்டிப்பா.
இது வந்து இது அடுத்த கட்டத்தை எப்படி நோக்கி போக போகுது, இது ரஷ்யா என்ன பதில் சொல்ல போறாங்க, எல்லாமே ஜனவரி 20 வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஏன்னா பைடன் வாயை திறக்க மாட்டாரு, அவங்க எதுவுமே அதுக்கு முடிவெடுக்கல. ஜனவரி 20 trump வந்து முடிவெடுத்துக்கிட்டோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, trump வந்து அமெரிக்க ஜனாதிபதி தானே, எப்படி இருந்தாலும் அவர் அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு தான் ஆதரவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ட்ரம்ப்புடைய தனி உதவியாளர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நீங்க ட்ரம்பை பத்தி உங்களுக்கு தெரியல, trump அந்த நொடி எடுக்கிற முடிவு தான், நீங்க நினைக்கிற மாதிரி நீண்ட காலம்லாம் அவர் யோசிக்க மாட்டாரு, அந்த நொடி எடுக்கிற முடிவு, அப்படி எடுத்த முடிவு தான் நாங்கள் ரஷ்யாவோட ஆதரவு. இப்ப புடின் என்ன சொன்ன வார்த்தை, இது வரைக்கும் புடின் வந்து எந்த அமெரிக்க ஜனாதிபதிக்கும் வாழ்த்து சொல்லல, வாழ்த்து சொல்றாரு. அதை வந்து trump ஏற்றுக்கொள்கிறார், நாங்கள் சந்திப்போன்றாங்க. அப்ப இது வந்து இப்ப எப்படிப்பட்ட மனநிலையை மாற்றும்? ஐரோப்பிய யூனியனை பழிச்சுக்க போறாங்க. இப்ப நீங்க ரஷ்யாவுடைய ஆதரவு எடுத்தா ஐரோப்பிய யூனியனை பழிச்சுக்கணும், நேட்டோ நாடுகளை, நேச நாடுகளை பகிர்த்துக் கொள்ளணும். இங்கிலாந்தை நீங்கள் தனிமைப்படுத்துறாங்க. இன்னைக்கு ரஷ்யாவுக்கு கொடுத்த ரிட்டாலியேஷன், இங்கிலாந்து, யுனைடெட் கிங்டம் எந்த ஐரோப்பிய யூனியனுடன் சேராமல் தனியாக இருந்து கொள்ளட்டும், அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நீங்க இதை சேர வேண்டாம், எங்க பிரச்சனையில தலையிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இப்படி போகுது. இதற்கெல்லாம் ஐரோப்பிய நாடுகளில் ஒரு பதட்டம் இருக்கு. ஏனென்றால் தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகள் நாங்கள் உக்ரைனுக்கு ஆதரவு என்று வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. தென்கொரியாவும் ஜப்பானும் ஏற்கனவே நமக்கு தெரியும் இரண்டாம் உலக போர்ல ஜப்பானுடைய பங்களிப்பு என்னன்னு, ஜப்பானுடைய பங்களிப்பு என்ன, அமெரிக்கா எப்படி குண்டு போட்டாங்கன்னு நம்ம பார்த்தோம். அப்ப ஐரோப்பிய நாடுகள் இன்னைக்கு பதட்டம் அடைஞ்சிருக்காங்க. அங்க இருக்கின்ற பல நாடுகளில் உணவை சேர்த்து வச்சுக்கோங்க, மூன்றாம் உலக போர்ல இருக்கிறோம், மூன்றாம் வர வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் உக்ரைனுடைய தளபதி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நம்ம ஆல்ரெடி நாங்கள் மூன்றாம் உலக போர்ல தான் இருக்கிறோம் அப்படின்னு. அதுவும் முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அப்ப ட்ரம்புடைய முடிவு தான் இன்னைக்கு மூன்றாம் உலக போர் வருமா இல்லது மாற்றுமாங்கிற கருத்துக்கள்லாம் இருக்கு. அதனாலதான் பெஞ்சமின் nethaniyahu அடக்கி வாசிக்கிறார். ஏன்னா இப்படி ஒரு சூழல் இருக்கு, இந்த trump எடுக்கிற முடிவு சொல்ல முடியாது. ட்ரம்புடைய மருமகன் வந்து ஒரு யூதர் தான். அங்க சொல்ல போனா ஜெருசலத்துல மேற்கு கரையில ஏராளமான குடியிருப்புகளை குஷ்னர் தான் கட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா கடந்த முறை 2017-18 வந்து trump ஜனாதிபதியாக இருக்கும் போது அங்க ஜெருசலத்துக்கு வந்து ஜெருசலம் இஸ்ரேலுடைய தலைநகரம் என்று அறிவிச்சுட்டு போன வரலாறுலாம் இருக்குது. அதனால் trump எப்படி முடிவெடுப்பாருன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ரஷ்யாவோட நெருக்கம் தான் இப்ப வந்து குழப்பம். இப்ப புட்டினோட நெருக்கம் தான் இந்த குழப்பத்துக்கு காரணம். இல்லைன்னா வந்து trump வந்து எளிதா முடிவு எடுத்துடுவார். ஏன் புட்டினோட நெருக்கமா இருக்காரு, ஏன் வந்து உக்ரைனை எதிர்க்கிறாருங்கிறதெல்லாம் trump பேசணும். அதற்கு காரணம் எல்லாமே பாத்தீங்கன்னா கார்பரேட்டுங்க. இன்னைக்கு வந்து ட்ரம்போட கூட இருக்கிறவர் யாருங்க? இந்த Twitter உடைய CEO Elon Musk.
Elon Musk.
Elon Musk. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூபர்க்க பாத்திருக்காரு, அந்த Facebook உடைய சிஇஓவை. அவங்க பாக்குற ஆளுக்கு பூரா எல்லாமே பாத்தீங்கன்னா வலதுசாரி கார்பரேட் முதலாளிகளை பாக்குறாங்க. அதாவது உலகத்தை வந்து இன்னைக்கு வலதுசாரி கார்பரேட் முதலாளிகளால் கட்டமைக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. trump வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், இனி வந்து முழுக்க முழுக்க கார்பரேட் உலகத்துலதான் இந்த உலகம் இருக்க போகுது, இனி வந்து முழுக்க அந்த கார்பரேட் முதலாளிகளுடைய கையில தான் உலகம் இயங்க போகுதுன்னு. அப்ப இவரை பாக்குறாரு. அவர்களுக்கு வந்து இந்த யுத்தம், இந்த நாடு பாதிக்கப்படுது, அதெல்லாம் முக்கியம் இல்லை. அவர்கள் மிகப்பெரிய பிசினஸ் பீப்புளா இருக்காங்க, ஒரு வியாபாரிகளா இருக்காங்க. அவர்களுக்கு ட்ரம்பும் வேணும், நெதன்யாகும் வேணும், புடினும் வேணும். இப்படி இப்ப இடத்துக்கு வர்றாங்க. அப்ப இந்த இடத்துக்கு போகணும்னா யுத்தம் நிறுத்தப்படணும். இப்ப திருப்பி திருப்பி வந்து trump வந்து ஏன் யுத்தத்துக்கு எதிராக இருக்காரு? அவரு அந்த தேர்தல் சமயத்திலே சொன்னாரு, நான் வந்தா எங்கேயுமே யுத்தம் நடக்காது. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், நான் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேலும் யுத்தம் நடக்காது, ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நிறுத்தப்படும் அப்படின்னு சொன்னார்ல. அதுக்கு பின்புலம் என்னன்னா, இனி முழுக்க வியாபாரத்தை பார்ப்போம், இந்த யுத்தம் தேவையில்லாதது, இதனால ஒரு லாபம் இல்ல அப்படிங்கிற முடிவு போறார்.
ஒரு வியாபாரி வந்து பிரச்சனை இல்லாம இருக்கணும்னு தான் நினைப்பாப்ல வியாபாரி.
அதுதான் பாக்குறாரு. அதுதான் எலான் மாஸ்க்ல இருந்து எல்லாரும் பேச்சுவார்த்தை. அதுதான் உலகத்தை இப்படி கொண்டுட்டு போவோம், உலகத்தை இனிமேல் கார்பரேட் முதலாளிகள் தான் கட்டமைக்க போறார்கள் சொன்னாருங்க. அந்த பிரச்சாரத்துல வெளிப்படையா சொன்னாரு. எலான் மாஸ்க் வச்சுக்கிட்டு சொல்றாரு. ஏன்னா பத்திரிகையாளர் கேக்குறாங்க, எலான் மாஸ்க் வச்சிருக்கீங்க, அவருக்கு என்ன பதவி கொடுக்க போறீங்களா?
இனிமேல் இந்த உலகத்தை கார்பரேட் முதலாளிகள் தான் கட்டமைக்க போகிறார்கள் சொன்னார். அவர்கள் தான் இன்னைக்கு உலகத்தை ஆள்றாங்க. இன்னைக்கு வந்து திருப்பி இன்னைக்கு பார்த்தா ஷூபர்ட்டை பார்த்திருக்காரு, இன்னைக்கு பெரிய பெரிய சிஓக்களை பாக்குறாரு. அப்ப என்ன நிலைமைனா, இனி அமெரிக்கா ஒரு வியாபார ரீதியாக ஒரு ஏகாதிபத்திய அரசாக மாறும். இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து எங்களுடைய உலகம் எங்களுடைய கண்ட்ரோல்ல வரும். அது வந்து எல்லா விஷயத்திலும், அது பணமா இருக்கட்டும் இல்ல ஆயுதமா இருக்கட்டும், அப்படி போகணும். இந்த யுத்தம் என்பது தேவையற்றது அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க. அதான் முக்கியமானது. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த கொள்கை மாற்றப்படலாம். அமெரிக்கா ரஷ்யாவுடைய இத்தனை ஆண்டு கால அமெரிக்கா ரஷ்யாவுடைய மோதல் பாத்தீங்களா, அது முற்று பெறும்னு சொல்றாங்க. அமெரிக்கா ரஷ்யாவுக்கு இடையில் இருக்கின்ற அந்த போர் நிச்சயமாக முற்று பெற்றுவிடும். அது இதுவரைக்கும் உலகம் வந்து ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் சார்ந்து இருந்தாங்க, இனி கிடையாது. நாங்கள் தோளோடு தோள் நின்று இன்னைக்கு உலகத்தை ஆள போறோம், அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப நீ நான் ஏன் சண்டை போடணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு trump வந்துட்டார். இது புட்டினுக்கு இந்த டீலிங் பிடிச்சிருச்சு. அவருக்கு இந்த டீலிங் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது புட்டினை பிடிக்குதே இல்லையோ, புட்டின் சொல்ற டீலிங் பிடிச்சு போச்சு. ஸோ trump அவரு இப்ப இன்னைக்கு சேர்றாங்க. இதுதான் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் ஒரு போர் நிறுத்தத்தை, ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மற்றபடி நெதன்யாகுவுக்கு இந்த போர் நிறுத்தம்லாம் உடன்பாடு இல்லை. அவர் முழுக்க ஹமாஸை அழிக்கணும், ஒரு ஹமாஸ் வீரன் கூட பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலில் இருக்கக்கூடாதுங்கிற அந்த முடிவுல தான் நான் இருக்கேன்னு தான் சொன்னவர். அப்ப அந்த முடிவுல இன்னைக்கு தற்காலிகமாகத்தான் வந்திருக்காரு. அதனால இந்த போர் நிறுத்தம் என்பது ஒரு சின்ன மாயை அப்படின்னு நான் சொல்றேன்.
கண்டிப்பா. அப்படி இருந்துட்டு இவங்க இப்ப நீங்க குண்டு போட்டதெல்லாம் நெதன்யாகுவுக்கு கடுமையான நெருக்கடியை தருங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், அடுத்தடுத்து இனி ஹமாஸ் வெயிட்டிங்ல இருக்கு, ஹிஸ்புல்லாவும் இதுக்கு பதிலடி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி இவங்க நகர்த்த போறாங்க அப்படிங்கிறத உலகின் ஒவ்வொரு அசைவையும் நகர்வையும் அதற்கு பின்னால் உள்ள அரசியலையும் கண்டிப்பா நம்ம மக்கள்கிட்ட சொல்லியாக வேண்டிய கடமை இருக்கு. பார்ப்போம், அடுத்தடுத்த உரையாடல்கள்ல அந்த நுட்பங்களையும் நம்ம வெளிப்படுத்துவோம். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து ரொம்ப விரிவாக பேசியதற்கு மிக்க நன்றி.
வணக்கம் தோழர். வணக்கம்.